அனைவருக்கு வணக்கம். நீ நான் காதல் நியூ ப்ரமோ. முரளிகிருஷ்ணா அஞ்சலி நான் ஒன்று சொல்லுவேன் கேட்பியான்றாங்க. என்ன சொல்லுங்கன்றாங்க. இல்லை, எனக்கு இந்த வீட்டில் இருக்கிறது பிடிக்கல. ஏன்னா இந்த வீட்டில் மருகனாக இருந்து இதெல்லாமே அனுபவித்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த வீட்டில் அப்படி இருக்காதுன்னு நினச்சி தானே இங்கே இருந்தேன். ஆனால் நான் இங்கே இருக்கக்கூடாதுன்ட்டு தம்பிங்க ஆசைப்பட்றாங்க போல். அதனால இந்த வீட்டை விட்டு போகிறது தான் நல்லது. அதனால நான் வீட்டை விட்டு போகலான்னு முடிவெடுத்துட்டேன். ஏங்க என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் பொறுமையாக இருங்கன்றாங்க. இல்லை அஞ்சலி, நான் வீட்டை விட்டு போகலான்னு முடிவெடுத்துட்டேன். நீ என்ன முடிவெடுத்திருக்க? என் கூட வரலான்னு நீ முடிவெடுத்திருக்கியா அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. கேட்ட உடனே ரொம்பவே ஃபீல் ஆக ஆரம்பிச்சுறாங்க. ஏங்க இப்படியெல்லாம் பண்ணாதீங்க, எனக்கு ஒரு மாதிரி சங்கடமாக இருக்குன்றாங்க. அஞ்சலிமா உன்னை வான்னு சொல்லி நான் கட்டாயப்படுத்தலை சரியா? உனக்கு இஷ்டமாக இருந்தால் மட்டும் வான்னு சொல்லிட்டு இருக்கேன், இல்லைன்னா வர தேவையில்ல, இங்கே இரு அப்படின்றாங்க. இப்படியெல்லாம் பேசாதீங்க, எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குன்ட்டு அஞ்சலி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லை அஞ்சலி, நீ என்ன சொன்னாலும் சரி, நான் இனிமேலும் இங்கே இருக்குன்னா அது கண்டிப்பாக இருக்க முடியாதுன்றாங்க. ஏன்னா இவ்வளோ அசிங்கப்பட்டு இதெல்லாம் தாங்கிட்டு நான் இந்த வீட்டில் இருக்கணுமா சொல்லு? அதெல்லாம் எனக்கு தேவையில்லாததான். அதனால நான் இங்கேருந்து கிளம்பலான்னு முடிவு எடுத்தது தான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த இடத்துல சரிங்க, நீங்களே இந்த வீட்டில் இல்லாத போது நான் மட்டும் எதுக்கு, நானும் வீட்டை விட்டு வரேன் அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. இப்போ முரளிகிருஷ்ணாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்து என்ன நடக்க போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.